ராம் கிரிட்டிக் சொந்தங்களுக்கு வணக்கம். BR Gavai மீது செருப்பு வீசி தாக்கிய கிஷோர், ராகேஷ் கிஷோர் என்ற 62 வயது மதிக்கத்தக்க ஒரு வழக்கறிஞர், அதாவது சனாதனத்தை மதிக்காதவர்களை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய ஷூவை கழட்டி வீசியிருக்கிறார். இந்த விஷயம் இந்தியா முழுவதும் ரொம்ப வைரலாக போயிட்டே இருக்கு. மிகப்பெரிய கண்டனங்கள். நம்ம ஸ்டாலின் ஐயா முதலமைச்சரும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு, பிரதமர் மோடி கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு, கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் கண்டனங்கள் வலுக்கிறது. இது வந்து நீதிமன்ற மாண்பை கெடுக்கிறது, இந்தியாவுடைய தேசிய ஒருமைப்பாட்டை கெடுக்குது. ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே இது ஒரு நிலைமை, இப்படி ஒரு நிலைமையா? அப்ப தலைமை நீதிபதியின் கருத்துக்களை ஏற்க மறுக்காதது ஏன்? என்ன என்ன இதுக்குள்ள என்ன ஆழமான செய்தி என்ன? அப்படி தலைமை நீதிபதியே எதிர்த்து ஒருத்தன் செருப்பு வீசுறான்னா அப்போ அவன் சைடில் இருக்கிற பிரச்சனை என்ன? அவன் என்ன மாதிரி யோசிக்கிறான்? இந்த விசாரணைக்கு உட்பட்ட வழக்கு என்ன? அதுக்கு ஏன் இவங்க வந்து இவ்வளோ டெம்பர் ஆகிறாங்க? இந்த ஆளு, இந்த ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிற ஆளு எதன் பின்புலம் கொண்டவர், எந்த அமைப்பின் பின்புலம் கொண்டவர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு விவாதிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல கஜுராஹோன்னு ஒரு கோயில் மேக்சிமம் இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் மறுபடியும் இன்னொரு வாட்டி அந்த கோயிலை பத்தி ஒரு ஷார்ட்டா ஒன்லைன்ல சொல்லணும்னா, காமசூத்ரா என்று அழைக்கப்படுகிற அந்த செக்ஸ் சம்பந்தப்பட்ட பல ஓவியங்கள், தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்ட ஓவியங்கள், அதை வந்து உலக யுனெஸ்கோ சின்னமாக யுனெஸ்கோ அனுபவிச்சிருக்கு, உலக சின்னமாக. அந்த இடத்துல ஏற்கனவே வந்து விஷ்ணு இருந்ததாகவும் நல்லா நோட் பண்ணணும், இருந்ததாக எந்த ஆவணங்களும் இல்லை, ஆவணங்கள் எதுவும் கிடையாது. இவங்களா சொல்றாங்க ஏற்கனவே ஒரு விஷ்ணு சிலை இருந்தது, இப்போது அது இல்லை, எங்க போச்சு, யார் போச்சு, யார் எடுத்துட்டு போனா ஒன்றும் தெரியல, இல்லை. இப்ப மீண்டும் அந்த கோயிலுக்குள்ள ஒரு விஷ்ணு சிலையை நிறுவ வேண்டும் அப்படின்னு ஒரு விசாரணை மனு ஒன்று போடுறாங்க. இதை விசாரிச்ச தலைமை நீதிபதி தான் கருத்து சொல்றாரு, இதெல்லாம் வந்து விளம்பரத்துக்காக போடப்பட்ட வழக்கு. உங்களுக்கு விளம்பரம் வேணும்னா நீங்க போய் அந்த கோயிலை தியானம் பண்ணி விஷ்ணு சிலையை நிறுவனம் அப்படின்னு தியானம் பண்ணுங்க, இப்படி கோர்ட்டோட டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, இது வந்து தேவையற்றது அப்படின்னு சொல்லி அவருடைய பதிவு சொல்லிட்டு, அவருடைய கருத்தை சொல்லிட்டு இந்த விசாரணையை வித்ட்ரா பண்ணிடுறாரு. அடுத்த நாள் வந்து ஒருத்தர் வந்து இந்த ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய ஷூவை கழட்டி நீதிபதி மேல எறிகிறார். நீதிபதி உங்களுடைய எதிர்ப்பு, அதுவும் உங்களுடைய எதிர்ப்பு என்ன ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டாம் அப்படின்னு நீதிபதி கேட்டுக்கிறார். இந்த ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிறவர் யாருன்னா பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர், RSS உடைய பின்புலம் உடையவர். இந்த சங் பரிவார் இயக்கங்கள்ல இவர் வந்து இருக்கிறார். இவர் வழக்கறிஞர் தான். வழக்கறிஞரா இருந்தாலும் முழுக்க முழுக்க சனாதன அடிப்படையில் தான் வந்து நீங்க தீர்ப்பு வழங்கணும். இது வந்து சனாதன பூமி, இது வந்து ஹிந்து பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இன்னைக்கு கஜுராஹோ கோயிலை கேட்கிறாங்க. சரி, இது கஜுராஹோ கோயில் ஒரு இந்து கோயில் தானே, அது வந்து நீங்க கூகுள் போய் பார்த்தீங்கன்னா கஜுராஹோன்னு டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் பார்த்தா இந்து கோயில் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வடக்கு இருக்கிற இந்து கோயில்லாம் அப்படிதான் இருக்கும். அப்போ இந்து கோயில தானே அவங்க வந்து விஷ்ணு சிலையை தானே கேட்குறாங்க, அது ஒரு பிரகாரத்தை கட்டி நிறுவிட்டு போறது அப்படின்னு நீங்க மேம்போக்கா பார்க்கலாம். ஆனா இந்த கஜுராஹோ கோயில்ன்றது அதுக்குள்ள இருக்கிற கடவுள், அவங்க வழிபாட்டு தலம், எந்த மதத்தின் வழிபாட்டு தலம் அப்படின்னு பார்த்தா ஜைனிசம். ஜைனிசம் கிட்டத்தட்ட இது வந்து இந்த கோயில் வந்து 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதுவும் பல்வேறு காலகட்டத்துல அப்படியே நிறைய விட்டு விட்டா விட்டு விட்டா கட்டிருக்கிறாங்க. 1800 சில்லறையிலிருந்து 1200 வரைக்கும் வந்து ஒவ்வொரு கோயிலா ஒவ்வொரு கோயிலா கட்டிருக்கிறாங்க. நிறைய சின்ன சின்ன கோயில்கள் இருக்கு அந்த இடத்துல. இந்த இடத்துல இருக்கிற ஜைன மத கோயில், அந்த கடவுளை அதற்கு எதிராக, ஜைனர்களுக்கு எதிராக இவங்க திசை திருப்புவது என்னன்னா, உள்ள விஷ்ணு சிலை வைக்கணும். சேம் நீங்க வந்து இங்க வந்து இஸ்லாமியர்கள் பாபர் அப்படின்னு ஒருத்தர் இந்தியாவை ஆண்டாரு. அவர் பேர்ல கட்டின ஒரு மசூதி, அதை வந்து இடிச்சு ராமர் கோயிலை கட்டினாங்க. இஸ்லாமியர்களின் ரத்தத்தால் உருவானது ராமர் கோயில், யாராலையும் மறுக்க முடியாது. அதே மாதிரி இவருக்கு ஒரு விளம்பரம் தேடிக்கிறதுக்காக அந்த இடத்துல இருக்கிற உலக பிரசித்தி பெற்ற யுனெஸ்கோ சின்னமாக இருக்கிற அந்த கோயிலை விஷ்ணு பிரகாரத்துக்குள்ள, அந்த கடவுளுக்குள்ள அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து ஒரு வழக்க தொடுக்கிறாங்க. இது என்னன்னா போகுதுன்னா, இந்த சிறுபான்மை மதங்கள் இருக்குல்ல, இந்த சிறுபான்மை மதங்கள் அப்படின்னாவே நீங்க வந்து இஸ்லாமிய மதங்களை மட்டும்தான் சொல்றோம், இல்ல கிறிஸ்தவ மதங்கள் தான் சொல்றோம் இல்லை, அப்படிலாம் கிடையாது. ஜைனிசமும் சிறுபான்மை மதம் தான், புத்திசமும் சிறுபான்மை மதம் தான்.
இவங்களுடைய வழிபாட்டு தலங்களை நாம வந்து டேமேஜ் பண்றதும், இல்லை அது எங்களுதுன்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை புடுங்குறதும், இது எல்லாமே நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து வரலாற்றுல தமிழ்நாட்டுல வந்து நிறைய விஷயங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கிற புத்த விகாரங்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கி அங்கிருந்த பொன் சிலைகள் எல்லாம் எடுத்துட்டு வந்து களவாண்டு அதன் மூலியமா தான் ஸ்ரீரங்கம் கோயிலுடைய மதில் சுவரெல்லாம் கட்டப்பட்டது அப்படிங்கிற வரலாறு இங்க இருக்கு. அப்போ இவங்க சொல்ற சனாதன அடிப்படையிலான இந்து மதம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இந்த இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், இந்த நாடு இந்து நாடு அப்படின்னு சொல்ற இதே கும்பல் தான் இன்னைக்கு வந்து கஜுராஹோ கோயில அந்த வழிபாட்டு தலத்தை, அந்த யுனெஸ்கோ சின்னத்தை இவங்க அபகரிக்க பாக்குறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட BR Gavai அதை பத்தி பெருசா எதுவும் விமர்சனம் செய்யாம யார் வழக்கு தொடுத்தாங்களோ, இந்த ராகேஷ் கிஷோர் இவர் தான் அந்த வழக்கு தொடுத்தவர், இவரையே விமர்சிக்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டார். அப்போ அவர் வந்து சனாதனத்தை எதிர்த்தாரா அப்படின்னா அது கிடையாது. சரி, சனாதனம்னு என்ன சார்? சனாதனத்துக்கும் இந்து மதத்துக்குமான வேறுபாடுகள் என்ன? ஆனா இந்த சனாதனத்தின் அடிப்படையில் தான் இந்து மதம் இருக்குதா அப்படின்னு எல்லாம் பேசுறதுக்கு கூட வடநாட்டுல அனுமதி கிடையாது, அப்படிலாம் பேசவும் முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல சனாதனம் வேறு, இந்து மதம் வேறு. நாம சாமி கும்பிடுறோம் அப்படின்னா அது நம்மளுடைய உரிமை. சனாதனத்தின் அடிப்படையில் நீங்க போய் சாமி கும்பிடணுன்ற அவசியம் இல்லைன்னு நாம கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமா பேசிட்டு வரோம். ஆனால் அங்க சனாதனம் தான் இந்து மதம், இந்து மதம் தான் சனாதனம். சரி, இன்னும் பிரீஃபா சொல்லணும்னா சனாதனம் என்பது ஏற்றத்தாழ்வை குறிக்கிறது. நீ இந்த குலத்தில் பிறந்தவனா உனக்கு கோயிலுக்குள்ளே அனுமதி இல்லை, இதெல்லாம் சொல்றது சனாதனம். பெண்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, இதெல்லாம் சொல்றது தீட்டு. நீ பார்த்தால் தீட்டு, என்னை தொட்டால் தீட்டு, நீ கோயிலுக்குள்ளே வந்தாலே கோயிலுக்கு தீட்டு, கோயிலை கழுவி விடணும், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் சனாதனம் தான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னா என்ன? நீ வெளியே நின்று கோபுரத்தை கும்பிட்டாலே போதும், உனக்கு எல்லாமே கிடைச்சிரும், நீ உள்ளெல்லாம் வராத. வெளியே நின்னாவே எல்லாம் கிடைக்கணும்னா ஏன் உள்ள போனா இன்னும் எவ்வளவு கிடைக்கும் இருக்குல்ல? இப்போ நம்மளை யாரையும் உள்ளேயே வரக்கூடாது, கோயிலை பூரா டோட்டலா அபகரிச்சு அதுல இருக்கிற செல்வங்களை சுரண்டுதுதான் இந்த சனாதனத்தின் மெயினான குறிக்கோள். தமிழ்நாட்டுல பெரியாரால இந்த அச்சம் போக்கப்பட்டது. எல்லாரும் கோயிலுக்குள்ள போகலாம், அனைத்து ஜாதியனும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு நாம் இங்க சொல்றோம். அங்க அதை பத்தி பேசக்கூட இன்னுமே யாரும் இங்க தயாரா இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா கோயில் வழிபாடுகளுமே பார்த்தீங்கன்னா, நீங்க பழனிக்கு வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு கூட்டம் ஃபுல்லா போகும். ஆனா ஓட்டு திமுக போடுவான். சேகர் பாபு எப்ப பார்த்தாலும் பட்டையும் காவி வேஷ்டியாவுமே இருப்பார்.
ஆனா அவர் வந்து சமத்துவத்தை பேசுவார். அப்படி இருக்க தமிழ்நாட்டை கட்டமைச்சவர் யாருன்னா நம்ம பெரியார் தான். பெரியார் அப்படின்னு ஒருத்தர் இங்க இல்லை அப்படின்னா நாம இந்து மதம்னா என்ன, சனாதனம்னா என்ன, மனுநீதினா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு சுத்தமா தெரியாது. இப்ப இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, சீஃப் ஜஸ்டிஸ், அவ்வளோ பெரிய ஆளு, இந்தியாவுக்கே வந்து தலைமை நீதிபதியா இருக்கிற ஆளை ஒருத்தன் செருப்பை கொண்டு அடிக்கிறான் அப்படின்னா அவனுடைய தைரியத்தை நீங்க வந்து எண்ணி பார்க்கணும். அவனுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க, யாரெல்லாம் தன்னை காப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாருங்க. அந்த ஏன் அடிச்சிங்க அடுத்துன்னு அடுத்த விசாரணை போகும்போது அவன் சொன்ன பதில் தான் வந்து இங்க மிகப்பெரிய வியப்பை ஆழ்த்துது. என்னன்னா, கடவுள் சொல்லி தான் நான் வந்து நீதிபதியை அடிச்சேன், அதாவது செருப்புல அடிச்சேன், கடவுள் சொன்னாரு அப்படின்னாரு. இது எங்கேயோ யார் கூடயோ கனெக்ட் ஆகுது இல்ல. இந்த சித்ரா ராமகிருஷ்ணனும் ராதாகிருஷ்ணனும் இந்த செபியில ஊழல் பண்ணாங்கல்ல, அந்த அம்மா சொன்னாங்க, இமயமலை சாமியார் ஒருத்தர் சொன்னாரு, அதனாலதான் ஒருத்தனை வச்சுக்கிட்டேன் நானு. வச்சுக்கிட்ட மீன்ஸ் வச்சுக்கிட்டேனே தான், ஒருத்தனை வச்சுக்கிட்டு அவனுக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம், 15 லட்ச ரூபா 1.5 லட்சமா சம்பளம் போட்டேன், இது இமயமலை சாமியார் சொன்னதுனால நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி இன்னைய வரைக்கும் தண்டனையும் அனுபவிக்காத அந்த வழக்கு என்னாச்சுன்னே தெரியாம அப்படியே நிலுவையில் இருக்கு. காரணம் சோகால்டு பாப்பாத்தி. இன்னைக்கு வந்து இந்த ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிற இவனும் ஒரு பாப்பான். இவனை வந்து கைது பண்ண மாட்டாங்க, இவனை வந்து விசாரிக்க மாட்டாங்க, இவனை வந்து அட்லீஸ்ட் ஒரு சின்ன நடவடிக்கை எதுவுமே இருக்காது. அப்படி இருந்தாலும் அது கண் துடைப்பாக தான் இருக்கு. இன்னைக்கு திருமாவளவன் போன்றவர்கள் இன்னைக்கு வீதிகளை இறங்கி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்காக போராடி இருக்காங்க. சென்னை வழக்கறிஞர் மன்றம் இன்னைக்கு போராடிட்டு இருக்கு. மதுரை வழக்கறிஞர் மன்றங்களும் போராடுது, போராட்டத்தில் இறங்கி இருக்குது. இவனுக்கு வந்து சரியானபடி தக்க தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நாமளும் என்ன சொல்றோம்னா, இது போன்ற சனாதனிகள் இந்து மதத்துக்கு கேடு விளைப்பவர்கள் தவிர மதத்தை வளர்ப்பவர்கள் அல்ல. அதாவது பிற மனிதர்கள் மேல வந்து வெறுப்பை செலுத்தினா எவனுமே வந்து சாமிக்கு முன்னும் அப்படின்ற எண்ணம் வராது. அவனை வெறுப்பை செலுத்தி அவனை வெளியே நிக்க வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு குரூர பார்வை இருக்குது இல்ல, அது சனாதானிகளுக்கு மட்டும்தான் வரும். இந்து மதத்தில் இருக்கிற சாதாரண மனிதர்களுக்கு அது வராது. இந்த சனாதனிகள் இல்லாத இந்து மதத்தை என்னைக்கு கட்டமைக்கிறோமோ, கோயில் அப்படின்னு ஒரு இலவு நம்மளுக்கு தேவையோ தேவையில்லையோ அதை வந்து அவங்க அவங்களுடைய விருப்பம். கடவுள்னு ஒண்ணு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நம்மளுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கலாம், ஆனா பெரும்பான்மையான மக்கள் அதை வழிபடுறாங்க அப்படிங்கும் போது எப்படி இருக்கணும், இந்த சனாதன அடிப்படையில் சனாதன சாஸ்திர சம்பிரதாயம் எல்லா களிமண்ணையும் கழுவி தூக்கி வெளியே போட்டுட்டு உள்ள இருக்கிற கோயிலை மனசார தான் என்ன நினைக்கிறோமோ அதை வச்சு வழிபாடு செய்யறது மட்டும்தான் சிறப்பு. அதுதான் தூய இந்து மதம். சனாதனத்தை ஒழிக்கிறது மட்டும்தான் இந்து மதத்தை காப்பதாக ஆகுமோ தவிர, சனாதனத்தை ஏற்றுக்கொண்டு இவர் இந்த இப்படி படிச்சவன் ஒரு கிறுக்கன் சனாதனம் அப்படிங்கிற ஒரு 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 குப்பைய நினைச்சு ஒரு தலைமை நீதிபதி மேல அவன் வந்து செருப்பு தூக்கி போடுவான் அப்படின்னா, அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவன் யாராச்சும் இதை செய்வாங்களா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். இது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட் சனாதனம்ன்றது. சனாதனம் இல்லாத இந்து மதத்தை கட்டமைப்பது மட்டும்தான் மக்களுக்கு ஒற்றுமை ஒருமைப்பாட்டை சொல்லித்தரும். அதுதான் இந்து மதத்தையும் வலிப்படுத்தும், வலிமைப்படுத்தும். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.